வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் திருநீலக்குடியில் உரைகின்ற திருநீலகண்டேஸ்வரர் ஆலயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவிலில் ஈசன் திருநீலகண்டேஸ்வரர், அம்மன் பெயர் ஒப்பிலமுலையம்மா பக்தாபிஷ்டதாயினி. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பஞ்சவில்வம். இந்த கோவிலோட தீர்த்தம் தேவி தீர்த்தம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூருக்கு அருகே தான் இருக்குது. இந்த கோவில் ஒரு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம். தேவார பாடல் பெற்ற 274 ஸ்தலங்களில் இது 95வது ஸ்தலம். இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னா, திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் என்றாலே எண்ணெய் அபிஷேகம்தான் பிரசித்தம். இந்த கோவிலில் அந்த அளவுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யும் பொழுது பாத்திரம் பாத்திரமாக எண்ணெய் சுவாமியின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனை எண்ணெயும் ஈசன் மேலே உறிஞ்சப்படும். அவ்வாறு எண்ணெய் முழுவதும் சிவலிங்கத்திற்குள்ளேயே இறங்கிவிடுவது அதிசயமாக உள்ளது. நாள் பூராவும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் குடம் குடமாக கொட்டி அபிஷேகம் செய்தாலும் கூட அத்தனையும் உறிஞ்சப்படுகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெய் தடவாவது போலவே இருக்கும். அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயெல்லாம் எங்கு மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படவில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் லிங்க திருமேனி வழுவழுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இங்குள்ள ஈசனின் மேனி சொரசொரப்பாகவே தான் இருக்கிறது. ஈசன் ஆலகால விஷம் உண்டு, தொண்டையில் விஷம் இருப்பதால் அந்த விஷத்தன்மை குறைக்கவே இங்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பது ஒரு ஐதீகம். இந்த தலத்தின் ஸ்தல விருட்சம் வில்வம் என்றால் கூட கோவிலின் உள்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை அறுத்து அதன் சுளைகளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பின்னர் தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அம்மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை முழு பழமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அதை மீறி எடுத்துச் செல்பவர்கள் இறைவனால் தண்டிக்கப்படுவார்கள். லிங்க திருமேனி வழுவழுப்பாக இல்லாமல் சொரசொரப்பாக உள்ளது. இறைவனுக்கு சிகைமுடி வளர்ந்திருப்பது போல உள்ளது. இந்த கோவிலில் உள்ள வில்வ மரம் 5 இலைகளை கொண்டது. இத்தலத்தில் ஸ்தலவிருஷமாக இது திகழ்கின்றது. மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி வரம் பெற்ற சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இதுதான். தக்ஷனின் யாகத்திற்கு சென்ற தாக்ஷாயினி அவமரியாதை பெற்று திரும்பி இந்த தலத்தில் வந்து இறைவனை பூஜித்து இறைவனோடு ஐக்கியமானார்.
வருணனும் தேவகண்ணீரும் பூஜித்த ஸ்தலம். அப்பர் பெருமானால் ஆத்மார்த்தமாக தேவார பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னா, யோக மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு இது மூலாதாரமான ஸ்தலம். மொத்தம் 6 ஆதாரங்கள் உள்ளன. அவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னை முதலியன. இந்த 6 ஆதாரங்களில் இது மூலாதாரமாக ஸ்தலம். குண்டலினி சக்தியை தட்டி எழுப்புபவர்களுக்கு உடனடியாக பலம் தரும் விசேஷ சக்தி படைத்த ஸ்தலம் இது. மார்க்கண்டேயர் தன் ஆயுள் பலம் அது அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது நாரதர் மார்க்கண்டேயரிடம் திருநீலக்குடியில் உரைகின்ற ஈசனை பூஜிக்குமாறு கூறுகிறார். மார்க்கண்டேயரும் இங்கு வந்து நாளும் பொழுதும் சிவபெருமானை எண்ணி தியானம் செய்கிறார். முடிவில் இறைவன் அவர் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது மார்க்கண்டேயர் தனது விருப்பத்தை சொன்னவுடன் அதன்படியே மார்க்கண்டேயருக்கு இந்த தலத்தில் சிரஞ்சீவி பதம் தரப்பட்டது. அதற்கு நன்றி கடனாக மார்க்கண்டேயர் இறைவனை பல்லக்கில் வைத்து இளந்துளை, ஏனாதி மங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடைமருதூர், மருத்துவக்குடி என்று ஊர் ஊராக அழைத்துச் சென்றார். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் மூலமாகவே இந்த தலம் சித்திரை திருவிழா நடத்தப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்த பொழுது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. ஆலகாலத்தின் கொடிய வெம்மை தாழாது பிரபஞ்சமே இருண்டுவிடும் நிலை ஏற்பட்டது. தேவர்கள் உள்பட அனைவரும் அஞ்சி நடுங்கினார்கள். அப்பொழுது அங்கே சிவபெருமான் பிரபஞ்சத்தை ரட்சித்து அனைவரையும் காக்கும் பொருட்டு அந்த ஆலகால விஷத்தினை உண்டார். இறைவன் உண்ட கொடுமையான விஷமானது உள்ளே செல்லாதபடி அன்னையானவள் பெருமானின் கண்டத்தை அழுத்தி தடுத்தாள். அந்த விஷம் சிவனின் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. ஆலகாலத்தின் அதிவீரியத்தன்மை காரணமாக சிவபெருமான் சுய நினைவை இழந்தது போல திருவிளையாடல் புரிந்தார். இறைவனின் திருவிளையாட்டை அறிந்த அன்னையும் விஷத்தின் தன்மை வெம்மை குறைத்திட மூலிகைகளால் ஆன தைலத்தினை செய்து இறைவனின் திருமுடியில் வைத்து தமது திருக்கரங்களால் தேய்த்து விட்டாள். இறைவனும் சுயநினைவு பெற்று மீண்டெழுவது போல எழுந்தார். இந்த புராண கால சம்பவம் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் தலமே இந்த திருநீலக்குடி. இங்கு சுவாமிக்கு ஸ்ரீ மனோவாக்கியநாத சுவாமி என்று பெயர். ஆலகால விஷத்தினை கண்டத்தில் கொண்ட காரணத்தினால் திருநீலகண்டர் என திருநாமமும் இத்தலத்தில் இறைவனுக்கு உண்டு. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ளது இந்த தென்னலக்குடி என்னும் திருநீலக்குடி. இங்கு இறைவன் அன்னை ஸ்ரீ அழகாம்பிகையுடன் எழுந்தருளி இருக்கிறார். ஆயுள் தோஷம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த தலத்து இறைவனை வணங்குவதன் மூலம் நீடித்த ஆயுளை பெறலாம். இந்த ஏழூர் பல்லக்கு நிகழ்வினை தரிசிப்பதன் மூலம் நோய்கள், மனசஞ்சலம் ஆகியன நீங்கி நல்ல ஆரோக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம்.
இப்போ இந்த கோவிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் ராஜகோபுரம் இல்லை. 2 நுழைவாயில்கள் உள்ளன. முதல் நுழைவாயிலில் இரண்டாம் நுழைவாயில் இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள பிரகாரத்தில் நந்தி மண்டபம், கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. கருவறையில் இறைவன் ஸ்ரீ மனோவாக்கியநாத சுவாமி சுயம்பு லிங்க உருவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இந்த தலத்தில் 2 அம்மன் சன்னதிகள். ஒன்று பக்தனது விருப்பத்தை நிறைவேற்றும் பக்தாபிஷ்ட பிரதாயினி என்ற தவக்கோல அம்மை, இரண்டாவது அம்மன் திருமண கோலத்தில் உள்ள அனுபாஸ் நதி என்ற அழகாம்பிகை. இப்போ இந்த கோவிலில் நேர்த்தி கடனாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். பெருமளவு பக்தர்களால் செய்யப்படும் இந்த அபிஷேக பூஜை சிறப்பும் புகழும் வாய்ந்தது. பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள் பொடி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். மேலும் சுவாமிக்கு வேஷ்டி படைத்தல், அம்பாளுக்கு சேலை வழங்கல், கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தல் ஆகியவற்றையும் செய்யலாம். பூஜைக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். தவிர அபிஷேக ஆராதனைகளையும் செய்ய வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கும் பொருளுதவியும் செய்யலாம். இந்த கோவிலில் உள்ள பிரார்த்தனை என்னன்னா, பிரித்திருக்கும் தம்பதியர் இங்குள்ள திருநீலகண்டரை மனமுருகி வழிபட்டால் மீண்டும் ஒன்று சேர்ந்து இல்லறம் நடத்துவார்கள். இந்த பிரார்த்தனைக்காக பக்தர்கள் இந்த தலத்துக்கு பெருமளவு வருகின்றார்கள். இந்த தலத்தில் வழிபட்டால் ஆயுள் பலம் கூடும் என்பது ஒரு ஐதீகம். யம பரிகாரம், ராகுதோஷ பரிகாரம் இந்த தலத்தில் பக்தர்களால் செய்யப்படுகிறது. திருநீலகண்டரை வழிபட்டால் மனத்துயர் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இந்த தலத்து ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, கும்பகோணம்லேருந்து காரைக்கால் சாலையில் கும்பகோணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தென்னலக்குடி என்ற திருநீலக்குடி அமைந்துள்ளது. இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை தான் திறந்திருக்கும்.